அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு வருகின்ற புதன்கிழமை, அதாவது 5/3/2025 அந்த நாள் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நமக்கு சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு சில காரியங்கள் நினச்சிருப்போம். அந்த நினைத்த காரியங்கள் நினைத்த மாத்திரமே முருகனுடைய அருளால் நடப்பதற்கு இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சாலே போதும். ஏன்னா இப்படி இந்த ரெண்டுமே, அதாவது முருகனுக்கு உரிய நட்சத்திரம் தான் கிருத்திகை, முருகனுக்கு உரிய திதி தான் சஷ்டி திதி. இது ரெண்டுமே சேர்ந்து இணைந்து வரப்போ அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு நாள் வந்து நமக்கு அதீத ஒரு பலன் கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி அந்த நாளை நம்முடைய வீட்டு பூஜை அறையில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதை முருகன்கிட்ட சொல்லி முறையிட்டாலே போதுங்க, கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். அதுவும் குறிப்பாக குழந்தை பாக்கியம், திருமணம், நல்ல வேலை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் முருகனை நம்ம வழிபட்டாலே போதும், கூடிய விரைவில் பலன் கிடைக்குங்கிறது பலருடைய வாழ்க்கையில் அனுபவ ரீதியாக கண்டுள்ள ஒரு உண்மை. அப்படி முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நாளில் இந்த சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை நம்முடைய வீட்டில் செய்கிறப்ப உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல் நினச்சி நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த ஒரு வழிபாடு, அந்த காரியங்கள் கண்டிப்பாக கை கொடுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. திதியில் வந்து சஷ்டி திதியும் நட்சத்திரத்தில் கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம். மாதந்தோறும் வளர்பிறையும் தேய்பிறையும் இந்த ரெண்டு சஷ்டி திதிகளும் கிருத்திகை நட்சத்திரமும் நமக்கு வரும். இந்த நாளில் விரதங்கள் இருந்து வழிபட்டாலே வேண்டிய வரங்கள் கிடைக்கும். ஆனால் நமக்கு வருகின்ற மார்ச் மாதம் 5ஆம் தேதி முருகனுக்கு உரிய அந்த சஷ்டி நாளும் சரி, கிருத்திகை நட்சத்திரமும் இப்படி சேர்ந்து இது மாதிரி ரேர் காம்பினேஷன் வந்து நமக்கு வந்து ரொம்ப அபூர்வமாக வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால தான் இந்த ஒரு நாளில் வந்து நம்முடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல்கள் நீங்கள் முருகன்கிட்ட வச்சு பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். இப்போ முதல்ல கரெக்டாக நமக்கு சஷ்டி அந்த திதியும் சரி, நம்ம கிருத்திகை நட்சத்திரமும் மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமை எந்த நேரத்தில் வருதுன்னு பார்க்கலாம். நமக்கு இந்த மாசி மாதத்துடைய சஷ்டி திதியானது மார்ச் மாதம் 4ஆம் தேதி ராத்திரி 8:14 மணிக்கு தொடங்கிட்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி மாலை நேரம் 5:47 மணி வரைக்கும் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் நமக்கு ஆரம்பிக்கிறது காலையில் 7:19 அன்று நாள் முழுவதுமே இருக்குது. அதனால் காலையில் 7:19க்கு பிறகு உள்ள உள்ள நேரத்தில், அதாவது நமக்கு இப்போ சஷ்டி திதி வந்து சாயங்காலம் 5:45க்குள்ளே இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளே நீங்கள் முருகனை வழிபாடு பண்ணி உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் வேணுமோ அப்படி நீங்கள் முருகன்கிட்ட நீங்கள் வேண்டிக்கலாம். நிறைய பேர் வந்து விரதங்கள் இருப்பாங்க, குழந்தை பிறப்புக்காக இருக்கும், இந்த திருமணங்கள் கை கூடுவதற்கு நல்ல உயர் பதவி, இந்த ப்ரொமோஷன்ஸு, நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், அது மாதிரி நிறைய விஷயங்களுக்காக முருகனுக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் சஷ்டிக்கும் விரதம் எடுப்போம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் கோவிலுக்கு தாராளமாக போயிட்டு முருகனுக்கு வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறை, அன்னைக்கு உங்களுக்கு முருகனுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த தீபம் வந்து ஏற்றலாம். வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க, இல்லை வேறு ஏதாவது நெய் தீபங்கள் ஏற்றலாம். அது மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லாட்டி ஒரே ஒரு தீபம் தாம்மா ஏற்றிருக்கோம்னாலும் தாராளம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே ஒரு காமாட்சி விளக்கு இல்லாட்டி ஒரு அகல் தீபம் ஏற்றினா கூட போதும். முருகனுக்கு பிடித்த அந்த செவ்வரளி பூக்களாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது சிகப்பு கலரில் அந்த பூக்கள், அது மாதிரியான பூக்கள் ஏதாவது ஒரு நிவேதனம் சுவாமிக்கு நீங்கள் வச்சுட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணும், அது முருகப்பெருமானுடைய அருளால் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அந்த ஒரு விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நல்லா வேண்டிக்கணும். இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படுகின்ற ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. ஒரே ஒரு வெற்றிலை, நல்ல கிழிசல் இல்லாத நல்ல ஒரு பெரிய நல்ல ஒரு வெத்தலையாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கணும். அப்புறம் 2 ஏலக்காய். நிச்சயமாக எல்லாருடைய வீட்லேயுமே வந்து நமக்கு இந்த ஏலக்காய் இருக்கும். வெத்தலையும் மேக்ஸிமம் இப்போ எல்லார் வீட்லேயும் வச்சுருக்கோம். அப்படி இல்லாதவங்க அதை மட்டும் நீங்கள் காசு கொடுத்து முன்னாடியே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த வெத்தலை நல்லா கழுகி சுத்தப்படுத்திட்டு நல்ல ஒரு பேப்பரோ நமக்கு இல்லாட்டி நல்லா துணி வச்சு நல்லா தொடச்சி நல்லா கழுகி காயப்படுத்தி வச்சுக்கணும். இதில் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முருகனுடைய அற்புதமான ஒரு மூல மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம், ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம அந்த வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெத்தலையில் ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய ஸ்கெட்சாக இருக்கலாம், பேனாவாக இருக்கலாம். அந்த பேனாவில் வந்து பொறுமையாக, அதாவது வெத்தலை கிழியாமல் பொறுமையாக நீங்கள் எழுதணும். இந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறப்ப அதை எழுதுகிறப்பே நம்ம வந்து மனசுக்குள்ளேயே ஆத்மார்த்தமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 6 முறை நீங்கள் சொல்லிகிட்டே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த வெத்தலையில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் வச்சு வெத்தலையை நல்லா இப்படி நம்ம 4ஆக மடக்கி வச்சுக்கணும். அவ்வளோதான். இந்த மடக்கி வச்ச வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து முருகன்கிட்ட உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ, எந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து வேண்டி இந்த வெத்தலையில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம 6 முறை சொல்லி இந்த ஏலக்காய் வைக்கிறப்ப எந்த விஷயத்தை நீங்கள் வேண்டினீங்களோ அதை திருப்பி முருகன்கிட்ட நீங்கள் ஒரு தடவை சொல்லணும். இந்த விஷயங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானே எனக்கு உன்னுடைய அருளால் எனக்கு நடத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா வந்து நம்ம வந்து எப்பயுமே முழு நம்பிக்கையோட ஒரு இறை பக்தியோட நம்ம சுவாமி கிட்ட மனமுருகி கேட்கின்ற எந்தவித ஒரு கோரிக்கைகளும் கண்டிப்பாக நடக்குங்க. நம்ம நிறைய பதிவுகளை சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம செய்கிற விஷயங்கள் வந்து கடமைக்கு இது செஞ்சு பார்க்கலாம், இது நடந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு நம்ம செய்யக்கூடாது. உள்ளன்போட முழு பக்தியோடு செய்கிற விஷயங்கள் மட்டும்தான் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நாங்கள் செய்கிறோம் ஆனால் எங்களுக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு போட்டிருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து சில கர்மாக்களுடைய காரணமாக சில விஷயங்கள் நமக்கு தாமதமாகும். ஆனால் நம்ம அதற்காக சொல்லிட்டு மனசை தளர விட்டுட்டு அந்த ஒரு விஷயத்தை இது மாதிரியான வேண்டுதல்களாக இருக்கட்டும், இல்லாட்டி தீப வழிபாடுகள், இதை எக்காரணம் கொண்டும் நீங்கள் நிறுத்திடவே கூடாது. ஏன்னா இது மாதிரி நம்ம நிப்பாட்டிட்டோனாலே அந்த இடத்துல கர்மாவானது மீண்டும் தலை தூக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நம்ம மனசை துவளாமல் மீண்டும் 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 இறை வழிபாட்டில் நம்ம கவனத்தை நம்ம அதிகமாக செலுத்துகிறப்ப நம்முடைய கர்மா அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தோற்று போக ஆரம்பிக்கும். நமக்கு வந்து நம்முடைய விஷயங்கள் அந்த இறை அருளால் நம்ம இத்தனை நாளாக நம்ம செஞ்சுருப்போம் பார்த்தீங்களா, வழிபாடுகள், ஸ்லோகங்கள், அந்த தீபங்கள் எல்லாமே செஞ்சுருப்போம் பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒரு காலகட்டத்தில் நமக்கு திருப்பி வந்து 1க்கு 10 மடங்காக நமக்கு திருப்பி நல்ல முறையில் அது வந்து பலனளிக்கும். அதனால தான் இந்த எப்பயுமே இறை வழிபாட்டை பாதிலே நிப்பாட்டாதீங்க, மனசை தளராதீங்க. நமக்கு முழு கான்ஃபிடென்ட் நம்பிக்கையோடு இந்த ஒரு எப்பயுமே எல்லா வழிபாட்டுகளும், இந்த வழிபாடுன்னு இல்லை, எப்போ நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலும் முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அப்படி முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தையும் இந்த 6 முறை மந்திரம் சொல்லி கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த வெற்றிலையில் மடக்கி இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் நீங்கள் நல்லா நினச்சி வேண்டிக்கணும். ஏன்னா எப்பயுமே நமக்கு வெற்றிகளை தேடித்தரக்கூடியது தான் நமக்கு வெற்றிலை. அது முருகனுக்கு வெற்றிலையில் செய்யக்கூடிய தீப வழிபாட்டாக இருக்கட்டும், வேறு ஏதாவது பரிகாரங்கள் கண்டிப்பாக நமக்கு வெற்றி தாங்க கொடுக்கும். நல்லா வேண்டிட்டு இதை வந்து அந்த வெற்றிலையை நீங்கள் நாளாக மடக்கிட்டு அப்படியே முருகனுடைய பாதத்திலே ஒரு சின்ன தட்டிலையோ இல்லை ஒரு அகலையோ சுவாமி ரூமில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதை அடுத்த நாளைக்கு நம்ம, அதாவது மார்ச் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமையில் அதை எடுத்துகிட்டு காலையில் குளித்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் நம்ம அடுத்த நாள் தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அதை கால்படாத இடத்துல போட்டணும். இல்லாட்டி ஓடுகின்ற நீர் உங்கள் பக்கத்துலேயே ஆறோ ஏரியோ குளமோ அது மாதிரி ஓடுகின்ற நீர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நீர்நிலைகளை நம்ம விட்டுடலாம். இப்படி எளிமையான முறையில் நம்ம செய்யக்கூடிய இந்த விஷயமானது நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயம் முருகனுடைய அருளால் கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா இது மாதிரியான ஒரு சேர்க்கை சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரம் வந்திருக்கனால நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான ஒரு பரிகார முறைக்கு அவ்வளோ ஒரு அதீத சக்தி இருக்குது. அதனால் முருகனை மட்டுமே நம்பி நீங்கள் மனசுருக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வேண்டி பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் அது நடக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, என்றைக்குமே நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.